இந்த காணொளியில நாங்கள் பார்க்க போகின்ற முதலாவது செய்தி ஒரு விழிப்புணர்வான பதிவாக இருக்க போகின்றது. அதே சமயம் இரண்டாவது செய்தி உங்களுக்கு ஒரு தகவலை தருவதாக இருக்க போகின்றது. அதுல இந்த முதலாவது விழிப்புணர்வான செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் ஒருவர் தான் இரண்டு நபர்களை கொன்று விட்டோமே என்கின்ற எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் அங்கு காணொளி எடுத்துக்கொண்டிருந்தவர்களை பார்த்து வில்லத்தனமாக சிரித்த ஒரு காணொளி ஒன்று தற்பொழுது இணையதளங்களில் வேகமாக பரவி கொண்டு வருகின்றது. அதே சமயம் குறிப்பிட்ட அந்த விடயம் தொடர்பாக நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக நான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு விடயத்தை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஆகவே இந்த காணொலியை நீங்கள் முழுவதுமாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு செல்லுபடியாகக்கூடிய அடையாள அட்டை இல்லை என்றால், உங்கள் அனைவருக்குமே தெரியும், வாக்களிக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு வந்து செல்லுபடியாகக்கூடிய ஒரு அடையாள அட்டை தேவை. ஒருவேளை அந்த அடையாள அட்டை இல்லை என்றால் நீங்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை வந்து தேர்தல்கள் ஆணையகம் வந்து வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸாக வரும். இந்த முதலாவது சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பெண் ஒருவர் தன்னுடைய சொகுசு கார் ஒன்றை செலுத்திய வண்ணமாக செல்கின்றார். இப்படி செல்கின்ற வேளையில அந்த வீதியில் சென்று கொண்டிருந்த ஒரு தந்தையும் மகளும், இருசக்கர வாகனத்துல சென்று கொண்டிருந்த தந்தையையும் மகளையும் அந்த சாலையிலேயே மோதி அந்த இடத்திலேயே அவர்கள் உயிரிழக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த சம்பவத்துல வந்து மேலும் மூவர் வந்து காயமடைகின்றார்கள். குறிப்பிட்ட இந்த சம்பவம் நடந்தது பாத்தீங்கன்னா கடந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி. இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி நடந்ததை எதற்காக தற்பொழுது சொல்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லி, தற்பொழுது செப்டம்பர் மாதம் நடந்து கொண்டிருக்கின்றது, ஆகவே எதற்காக இன்று சொல்கின்றீர்கள் என்று சொல்லி உங்களுக்கு தோணலாம். குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக நீங்கள் அந்த காணொலிகளை பார்த்திருக்க கூடும். இருந்தாலும் அந்த சம்பவம் தொடர்பான தீர்ப்பை வந்து தற்பொழுது வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு அந்த சம்பவம் தொடர்பான ஒரு தொகுக்கப்பட்ட ஒரு காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. ஆகவே நீங்கள் முழு விடயத்தையும் இதில் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த குறிப்பிட்ட பெண், அதாவது நடாஷா எனப்படுகின்ற இந்த பெண் தன்னுடைய சொகுசு காரை செலுத்தி கொண்டு செல்கின்றார். அந்த நேரத்தில் விபத்து நடக்கின்றது. அதாவது இந்த பெண்ணாகவே சாலையில் சென்றவர்களை வந்து மோதுகின்றார். அதுல வந்து இரண்டு உயிரிழப்புகள் நேருகின்றது. அந்த உயிரிழப்பு நடந்த உடனே, அந்த விபத்து நடந்த உடனேயே அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் வந்து அந்த காரை உடனடியாகவே சூழ்ந்து விடுகின்றார்கள். சூழ்ந்து விடுகின்ற பொழுது அந்த பெண் அந்த வாகனத்தை விட்டு, அந்த காரை விட்டு கீழே இறங்கி வருகின்றார். இறங்கி வருகின்ற பொழுது நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த இடத்திலே நாங்கள் இருந்திருந்தால், நாங்கள் எங்களை நாங்களே கேட்டுக்கொள்வோம், நாங்கள் இருந்திருந்தால் ஒரு இரண்டு உயிர் விபத்திலே சென்றிருக்கின்றது, அதுவும் என்னால் ஏற்பட்ட ஒரு விபத்து என்று வருகின்ற பொழுது எவ்வளவு குற்ற உணர்வு இருக்கும், எவ்வளவு ஒரு பதட்டம் இருக்கும்.
எவ்வளவு ஒரு கவலையான ஒரு விடயமாக இருக்கும், அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விடயமாக இருக்கும். அதற்கு மாறாக அந்த பெண் அந்த காரை விட்டு இறங்கி வருகின்ற பொழுது அங்கே நின்று காணொளிகள் எடுத்துக்கொண்டிருந்தவர்களை பார்த்து ஒரு வில்லத்தனமாக அவர் வந்து சிரித்த ஒரு பதிவு தான் தற்பொழுது இணையதளங்கள்ல வந்து வேகமாகவே பரவி கொண்டிருக்கின்றது. அதே சமயம் எந்த ஒரு குற்ற உணர்வுமே இல்லாமல் இந்த பெண் இவ்வாறு ஒரு வில்லத்தனமாக சிரிக்கின்றாரே என்று சொல்லி பல விமர்சனங்களையும் பெற்றிருந்தது. அதன் பின்னராக அந்த இடத்துக்கு அந்த பொதுமக்கள் அந்த இடத்தை உடனடியாகவே சுற்றி வளைத்ததுமே போலீசாரும் கூட அந்த இடத்துக்கு வந்து விட்டார்கள். வந்ததன் பின்னராக அந்த நடாஷா எனப்படுகின்ற அந்த பெண்ணை உடனடியாகவே போலீசார் அழைத்து சென்று விசாரணைகளை மேற்கொள்கின்றார்கள். இறுதியாக அந்த பிரச்சனை வந்து வழக்கு விசாரணை வந்து நீதிமன்றத்துக்கும் எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. இவ்வாறு நேற்றைய தினம் இந்த பிரச்சனை வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த நடாஷா எனப்படுகின்ற பெண் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்றும் கடந்த 2005ஆம் ஆண்டுல இருந்து அவர் அதற்கான சிகிச்சையை அளித்துக் கொண்டு பெற்றுக்கொண்டு வருகிறதாகவும் நீதிமன்றத்தில் சொல்லப்படுகின்றது. அதன் பின்னராக வழமையாகவே இந்த திரைப்பட காட்சிகளிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அது பெரிய ஒரு கோடீஸ்வர பெண். விசாரணைகள் தெரிய வந்தது வந்து அந்த நடாஷா எனப்படுகின்ற பெண் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர், அவர்களுடைய கணவரும் கூட ஒரு தொழிலதிபரும். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது திரைப்பட காட்சிகள் தான் அங்கே ஒரு வசதியாக இருக்கின்ற பொழுது இந்த மனநிலையை காரணம் காட்டி இவ்வாறாக நிறையவே அவர்கள் தங்களுடைய தவறுகளை மறைத்துக் கொண்டு அந்த சட்டத்திலிருந்து தப்பி சென்று விடுவார்கள். அந்தவாறாக இந்த பெண்ணு மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று சொல்லி அந்த நீதிமன்றத்தில் சொல்லப்படுகின்ற பொழுது அதற்கு மாறாக அந்த உயிரிழந்த தந்தை மகள் அந்த இருவரினுடைய உறவினர்களும் இந்த நடாஷா எனப்படுகின்ற அந்த பெண்மணியினுடைய உறவினர்களும் அந்த நீதிமன்றத்தில் முன்னிலையாகின்றார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில அந்த உயிரிழந்த அந்த தந்தை மகளினுடைய உறவினர்கள் குறிப்பிட்ட அந்த பெண்ணுக்கு, நடாஷா எனப்படுகின்ற அந்த பெண்ணுக்கு மன்னிப்பு வழங்கியதை அடித்து, அதாவது நாங்கள் அவரை மன்னித்து விடுகின்றோம், அவருக்கு தண்டனை தேவையில்லை என்று சொல்லி அவர்கள் சொன்னதற்கு இணங்க அவருக்கு வந்து அந்த இடத்துல ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். ஆகவே அதன் பிறகாக குறிப்பிட்ட இந்த சம்பவம் பல விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது. அதாவது அவர்கள் பணக்கார குடும்பம் என்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த குடும்பம், அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பம் பணம் வாங்கி இருப்பார்கள். ஆகவே அவர்கள் அங்கு வந்து அவர்களுக்கு ஆதரவாக சாட்சி சொல்லிவிட்டார்கள் அப்படி என்று சொல்லி. ஆகவே இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்தது எங்கன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தானினுடைய தலைநகரான கராச்சி பகுதியில நடந்தது. இதை வந்து இப்ப நீங்க யோசிக்கலாம், பாகிஸ்தானில் நடந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இது நிச்சயமாக இன்றைக்கு பாகிஸ்தானில் நடந்ததாக இருந்தாலும் கூட நிறைய இடங்கள்ல இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதனை வந்து நான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாக தருகின்றேன். காரணம், இந்த பணம் இருக்கின்றது என்ற ஒரு காரணத்துக்காக ஒரு கொலை சம்பவத்தை 2005 இருந்து மனநோயாளிக்காக, மனநிலை பாதிக்கப்பட்டதற்காக சிகிச்சை அளித்துக் கொண்டு வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கு சொகுசு காரை செலுத்துவதற்கான ஒரு அனுமதியும் சிந்தனை சிதறாமல் ஒரு நிலையாக அந்த வாகனத்தை செலுத்தக்கூடிய ஒரு திறமையும் எவ்வாறு வந்தது என்ற இந்த நிறைய கேள்விகள் இருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் இறுதியில அங்கு பணம் கையாளப்பட்டிருக்கின்றது என்கின்ற மாதிரியாகத்தான் நிறைய விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இதிலிருந்து நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், பணம் இருக்கின்றது என்பதற்காக நாங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தப்புகளையும் வந்து நாங்கள் மூடி மறைத்து விட முடியாது. நிச்சயமாக என்றோ ஒரு நாள் அதற்கான பலனை நாங்கள் அனுபவித்தே தான் தீர வேண்டும். ஆகவே பணமானது இன்றைக்கு வரும் நாளைக்கு போகுமானால் மனித நேயம் உடையவர்களாக இன்றைக்கும் நாங்கள் வாழ வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல நீங்கள் இந்த முறை வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றவராக இருந்தால், அதாவது 18 வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக வாக்களிக்க முடியும். ஆனால் அதற்கு உங்களிடம் செல்லுபடியாகக்கூடிய ஒரு அடையாள அட்டை இருக்க வேண்டும். மாறாக உங்களிடம் அந்த செல்லுபடியாகக்கூடிய அடையாள அட்டை இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், உங்களுக்கு வந்து தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டை என்று சொல்லி ஒரு அடையாள அட்டையை உங்களுக்கு தருவார்கள். அந்த அடையாள அட்டையை நீங்கள் எங்கே பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், உங்களினுடைய மாவட்டம், நீங்கள் எந்தெந்த மாவட்டமோ அந்த மாவட்ட தேர்தல் அலுவலகத்துக்கு சென்று நீங்கள் அந்த தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் எவ்வாறு விண்ணப்பிக்க, அதாவது அந்த வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்களினுடைய கிராமத்தினுடைய கிராம சேவையாளரிடமோ அல்லது உங்களினுடைய தோட்ட கண்காணிப்பாளரினூடாகவோ நீங்கள் அந்த தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டைக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஆகவே அங்கே விண்ணப்பித்து அதன் பின்னராக அந்த அடையாள அட்டையை சென்று மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அதன் பின்னராக நீங்கள் சென்று ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்க முடியும். ஆகவே இந்த விடயத்தை பற்றி தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.